வணக்கம் பத்மநாதன். அதாவது குற்றாலம் என்றாலே தமிழகம் மட்டும் இல்லை, பல நாடுகளில் இருந்து லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருடந்தோறும் இந்த மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் இருந்து வரக்கூடிய இந்த அருவியில் குளிப்பதற்காக லட்சக்கணக்கானோர் இங்கு வந்து செல்வது வழக்கம். கடந்த சில நாட்களுக்கு முன்பு மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் மழை இல்லாததால் வெறும் பாறையாக காட்சியளித்தது. இந்த நிலையில் தற்போது தமிழகத்திலும் மற்றும் தென்காசி மாவட்டத்திலும் சில தினங்களுக்கு முன்பு கனமழை பெய்ததன் காரணமாக அனைத்து அருவிகளிலும் தண்ணீர் வரத்து என்பது அதிகரித்தது. இந்த நிலையில் கடந்த 17ஆம் தேதி பழைய குற்றாலம் பகுதியில் காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டு அங்கு ஒரு சிறுவன் உயிரிழந்த நிலையில் தற்போது வரை அருவிகள் அனைத்துமே சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தற்போது இந்த வெள்ளத்தின் போது அதை கண்காணிப்பதற்காக குற்றாலம் பகுதிகளில் சென்சார் அப்படின்ற ஒரு கருவியை பொறுத்ததற்காக அண்ணா பல்கலைக்கழகத்தில் உள்ள அந்த நிபுணர்கள் தற்போது இந்த செண்பகாதேவி பகுதியில் ஆய்வுகள் மேற்கொண்டு வருகின்றனர். அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார உள்ள குற்றால அருவிகளான திடீர்னு அவ்வப்போது வெள்ளப்பெருக்கு ஏற்படுவது அது குறித்து முன்பே தெரிந்து கொள்ளும் வகையில் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கும் வகையில் குற்றால அருவி பகுதியின் மேல் பகுதியில் சில கிலோமீட்டர் தொலைவில் தொழில்நுட்ப ரீதியாக மேற்கொள்ள சாத்தியக்கூறுகள் குறித்து அண்ணா பல்கலைக்கழக குழுவினரும் IOT என்கிற ஆராய்ச்சி குழுவினரும் இன்று குற்றாலம் மேலருவி பகுதியில் உள்ள செண்பகதேவி அருவி மற்றும் அதற்கு மேல் பகுதியில் உள்ள மலைப்பகுதியில் உள்ளிட்ட பகுதிகளை ஆய்வு மேற்கொண்டனர். அண்ணா பல்கலைக்கழகத்தை சேர்ந்த பேராசிரியர்களான ராஜகோபால சரவணன் மற்றும் வெங்கட் ஆகிய இருவரும் IOT ஆராய்ச்சி குழுவைச் சேர்ந்த சிவகுமார், ராஜகுமார் ஆகிய 4 பேர் கொண்ட குழுவினர் இந்த ஆய்வில் ஈடுபட்ட நிலையில் முதல் கட்டமாக என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தொழில்நுட்ப ரீதியாக மேற்கொள்ளலாம் என்பது குறித்து ஆய்வினை எடுத்தனர். குறிப்பாக முதல் கட்டமாக செண்பகதேவி அருவி பகுதி மற்றும் அதற்கு மேல் பகுதியில் குறிப்பிட்ட மட்டத்திற்கு மேல் தண்ணீரானது அதிகரிக்கும் போது அதை முன்பே எச்சரிக்கும் வகையில் சென்சார் கருவிகள் உதவியுடன் குற்றால அருவி கரையில் சத்தம் கொடுக்கும் வகையில் ஒலி திட்டமும், மேலும் மலைப்பகுதியில் மழையின் அளவை உடனடியாக தெரிவித்துக் கொள்ளவும் வகையில் சென்சார் மழை மானிகள் ஆங்காங்கே பொருத்தி குறிப்பிட்ட மில்லி மீட்டருக்கு மேல் மழை பொழிவு பதிவாகும் போது அது குறித்த எச்சரிக்கை விடும் வகையில் சென்சார் மழை மானியையும் பொருத்த திட்டமிட்டுள்ளனர். தற்போது இது குறித்து ஆய்வுகள் 3 நாட்களுக்கு மேற்பட்ட இடங்களில் மேற்கொள்ளப்படும் என்ற நிலையில் அதற்கு ஆய்வின் அண்ணா பல்கலைக்கழக ஒப்புதலுடன் மாவட்ட ஆட்சியருக்கு சமர்ப்பணம் செய்து தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் இந்த ஆய்வின் போது 3 நாட்கள் நடைபெற உள்ளதாகவும் அந்த நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் கடந்த 17ஆம் தேதி இந்த மலைப்பகுதியில் பெய்த கனமழையின் காரணமாக காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டு நூற்றுக்கணக்கானோர் அந்த வெள்ளத்தில் சிக்கி அந்த வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி சுற்றுலா பயணிகள் மத்தியில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் தற்போது வரை இந்த அருவி பகுதியில் குளிக்க அனுமதி அளிக்கப்படாத நிலையில் தற்போது மாவட்ட ஆட்சியர் ஒரு உத்தரவு ஒன்று பிறப்பித்துள்ளார். அதாவது பழைய குற்றாலம் பகுதியில் காலை 7 மணி முதல் மாலை 5 மணி வரையும், மேனருவி பகுதியில் மட்டும் இந்த ஒரு சில வேலைகள், முன்னெச்சரிக்கை வேலைகள் நடைபெற்று வருவதால் அங்கு மட்டும் தடை நீடிக்கப்படுகிறது என்று தெரிவித்துள்ளார். ஐந்தருவி மற்றும் பழைய குற்றாலம், புலியருவி, சிற்றருவி உள்ளிட்ட பகுதிகளில் சுற்றுலா பயணிகள் குளிக்கலாம் என ஒரு தகவல் வெளியாகி உள்ளது. மேலும் இந்த மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் அவ்வப்போது கனமழை பெய்வதும் அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதும் தொடர்ச்சியாகி வருகிறது. இந்த நிலையில் இந்த ஆய்வின் போது இந்த கருவிகள் பொறுப்பேற்றி அந்தந்த பகுதிகளில் போலீசாரும் மற்றும் தீயணைப்பு துறையினரும் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபடுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆய்வு என்பது கடந்த 3 நாட்கள் இந்த பகுதியில் வந்து நடக்கும். இது அடர்ந்த வனப்பகுதி என்பதால் அந்த குழுவினரும் மற்றும் வனத்துறையினரும் சென்று அந்த ஆய்வினை மேற்கொண்டு வருகின்றனர். பத்மநாதன்.